لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وآله وصحبه عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا شفيع المذنبين ويا رحمة للعالمين. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, பாசத்திற்குரிய உடன்பிறப்புகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த புனிதமான பராஅத் இரவிலே அல்லாஹ் நம் அனைவரும் இங்கு ஒன்று கூடி இருக்கிறான். அதே போல நாளைக்கு மறுமை நாளிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற உயர்தரமான சொர்க்கத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. அதே போல நிழலே இல்லாத அந்த நாளிலே மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹ் தன்னுடைய அர்ஷுக்கு கீழே யாருக்கு நிழல் வழங்குவானோ அந்த நல்ல அடியார்களிலே பாக்கியசாலிகளே அல்லாஹ் நம்மையும் கபூல் செய்வானாக. தண்ணீரே இல்லாமல் மக்கள் அங்குமிங்கும் த பரிதவிக்கின்ற அந்த கியாமத்தின் மஹ்ஷர் வேளையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முபாரக்கான கையினால் ஹவுதுல் கௌசர் என்கிற நீர் தடாகத்திலிருந்து அல்லாஹ் யாருக்கு தண்ணீர் வழங்குவானோ அந்த பாக்கியசாலிகளை அல்லாஹ் நம்மையும் ஏற்றுக்கொள்வானாக. காரணம், எத்தனையோ மக்கள் இந்த கடைசி காலத்திலே எத்தனையோ மக்கள் இந்த இரவை இல்லை என்று மறுத்து கொண்டு இந்த இரவிலே இபாதத் செய்யாமல் இருக்கிற போது, வீணாக்கி கொண்டிருக்கிற போது, இந்த இரவினுடைய சிறப்பும் நன்மையும் வேண்டும், அதை விட மாட்டோம், அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெறவே நாங்கள் வந்திருக்கிறோம் என்ற ஆசையோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். எனவே அல்லாஹ் தாலா உங்கள் மீது பிரியம் வைத்திருக்கிறான், உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாடி இருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் உங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். எத்தனை பேருக்கு உள்ளத்தில் அப்படி எண்ணம் வரவில்லையே, இந்த இரவினுடைய சிறப்பின் மகிமை விளங்கவில்லையே. அல்லாஹ் அதை உங்களுக்கு விளங்க வைத்து உங்கள் வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு இங்கே அல்லாஹ் உங்களை ஒன்று கூட்டி இருக்கிறான் என்று சொன்னால் உங்கள் மீது அல்லாஹ் பிரியம் பிரியம் வைத்திருக்கிறான், பாசம் வைத்திருக்கிறான். இந்த இந்த பாக்கியமான இரவினுடைய பாக்கியங்களை உங்களுக்கு வழங்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருக்கிறான். ஏனென்றால் பொதுவாக வழக்கம் என்ன, அல்லாஹ்விடத்தில் நாம் அதைத்தா இதைத்தா என்று கேட்டு பெறுவதுதான் வாடிக்கை வழக்கம். ஆனால் இந்த இரவிலே மாத்திரம் என்ன நிகழ்கிறது என்றால், அல்லாஹ்வே முதல் நிலை வானுக்கு வானத்திற்கு வந்து முதலாவது வானத்திற்கு வரைக்கும் வந்து அவன் கேட்கிறான் நம்மிடத்திலே, ஏதாவது வேணுமா கேளுங்கள் நான் தருகிறேன் என்று. அலாமின் முபத்தலின் ஃபஆஃபி அலாமின் முஸ்தர்சக்கின் ஃபர்சுக்லா, என்னிடத்திலே இரண பாக்கியம் ரிசுக்கு வேண்டுவோர் உண்டா கேளுங்கள் நான் தருகிறேன். என்னிடத்திலே துன்பத்திலே மாட்டிக்கொண்டவர், வியாதியிலே சிக்கிக்கொண்டு அவதிப்படுபவர் கேளுங்கள் நான் வியாதியை நீக்குகிறேன், கேளுங்கள் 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 தரப்படும் என்று சொல்வார்களே, அது இன்று இரவு அல்லாவே வந்து அறிக்கை விடுகிறார்.
எனவே நாம் அந்த சான்ஸை விடக்கூடாது, அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடாமல் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த இரவை பொறுத்த வரைக்கும் இரவு விடிய விடிய வணங்கக்கூடிய இரவு தான். ஆனால் வேலைப்பளு காரணமாக சில நேரங்களில் கூட்டு தொழுகை, கூட்டு ஜமாத்தினுடைய இபாதத்தை சுருக்கமாக முடித்துக் கொண்டாலும் நீங்கள் யார் யார் எவ்வளவு தனித்தனியாக தொழ முடியுமோ நஃபிலான வணக்கங்கள், யார் தனித்தனியாக உட்கார்ந்து ஓத முடியுமோ ஓதிக்கொண்டே இருங்கள். இந்த இரவு இரவு முழுவதையும் ஹயாத்தாக்குங்கள். அல்லாஹ் உங்களுக்கு பாக்கியங்களை தருவான். பெருமக்களே, இந்த இரவிலே, இந்த ஷாபான் மாதத்திலே பரக்கத்தை அதிகமாக கேட்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ரஜப் மாதம் வந்துவிட்டாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்பார்கள்? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப் வ ஷாபான். யா அல்லாஹ், ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத்தை, அபிவிருத்தியை, அருள் வளத்தை எங்கள் மீது அதிகமாக கொடு. வ பல்லிக்னா ரமதான், ரமதானை எனக்கு கிடைக்கிச்சே எங்களுக்கு. அப்ப இந்த மாதத்திலே அதிகமாக பரக்கத்தை கேட்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. பரக்கத்துனா என்ன? பரக்கத்துனா என்ன அப்படின்னு கேட்டா அங்கே உள்ள பரக்கத்தை பார்க்காதீங்க, இல்ல அண்ணா பார்க்கறாதீங்க. உண்மையில அவங்க பரக்கத்தானவங்க, அது வேற விஷயம். ஆனா நிறைய பேர் பரக்கத்துனா என்ன விளங்கியிருக்காங்கன்னா, நிறைய பணம் காசு தான் பரக்கத்து, நிறைய பணம் காசு இருந்தா பரக்கத் அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கோம். ஆனா அது மட்டுமல்ல பரக்கத். பரக்கத் என்பது அது மட்டுமல்ல. அப்படி உண்மையிலே வெறும் பணம் காசு மட்டும்தான் பரக்கத் என்றால் உலகத்திலே பெரிய பரக்கத்திற்குரியவன் இன்றைக்கு யாரு? பில்கேட்ஸ் தான் பரக்கத்து, பரக்கத்தானவன்னு சொல்லணும். ஆனா அவனே தன்னை பற்றி சமீபத்திலே பேட்டி கொடுத்திருக்கிறார். உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரர் பில்கேட்ஸ் சமீபத்திலே பேட்டி கொடுத்திருக்கிறார். அப்படியே மனம் உடைந்து சோர்ந்து போய் அவர் பேசுகிறார். அவர் பேசுகிறார், கோடிக்கணக்கான செல்வங்கள் என்னிடத்திலே கொட்டி கிடக்கிறது, இருந்தும் ஏதோ என்னுடைய மனதில் ஒரு வெறுமை இருக்கிறது. இவ்வளவு பணம் கொட்டி கிடக்கிறது. அதான் அவனை பற்றி ஒரு உதாரணம் சொல்வார்கள், நான் அடிக்கடி சொல்லுவேன். பில்கேட்ஸ் வந்து செல்போன்ல பேசிக்கொண்டே போய் கொண்டிருக்கிற போது, முக்கியமாக பேசி கொண்டிருக்கிற போது அவனுடைய பாக்கெட்ல இருந்து அல்லது பர்ஸ்ல இருந்து ஒரு ஐநூறு டாலரோ ஒரு ஆயிரம் டாலரை கீழே விழுந்துட்டா அதை குனிஞ்சு கீழே எடுப்பாரா அல்லது எடுக்காம போன்ல பேசிட்டே போவாரா அப்படின்னு கேட்டா எடுக்க மாட்டாராம். ஏன்னா அவர் குனிஞ்சு எடுக்கிற நேரம் போன்ல அதை விட அதிகமா வியாபாரம் பார்த்துருவார். போன்ல அவ்வளவு பெரிய வியாபாரத்தை பேசி முடிச்சிருவாரு. அவருக்கு இது பொருட்டல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவரிடத்திலே பணம் கொட்டி கிடக்கிறது, அவ்வளவு பெரிய வியாபாரி. ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார்? இவ்வளவு பணம் கொட்டி கிடக்கிறது என்னிடத்திலே, ஆனாலும் மனதிலே ஏதோ ஒரு வெறுமை, ஒரு விரக்தி, ஒரு வறட்சி மனசிலே இருக்கிற ஒரு ஏக்கம் இருக்கிறது. ஏதோ ஒன்று என்னிடத்திலே இல்லை, அது என்ன இல்லை என்று எனக்கு புரியவில்லை. நான் நினைக்கிறேன் என்னிடத்தில் நிம்மதி இல்லை என்று அவர் சொல்கிறார். நிம்மதி எனக்கு போதுமான அளவுக்கு கிடைக்கவில்லை, போதுமான அளவுக்கு எனக்கு சந்தோஷம் இன்னும் வரவில்லை அப்படின்னு சொல்றார். அதுதான் பரக்கத். சந்தோஷம் நிம்மதி என்று சொல்கிறோமே, அதுதான் பெரிய பரக்கத், அதுதான் வேண்டும். எனவே நோட்டுகள் எவ்வளவு அதிகமாக இருக்கிறது என்பது முக்கியம் அல்ல.
நிம்மதி, அதாவது எந்த அளவு வாழ்க்கையிலே பரக்கத்து இருக்கிறது என்பதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். குறைவான நோட்டிலேயே நிறைவான காரியங்களை செய்ய முடியும்னு சொன்னா அது பரக்கத், உங்களுக்கு விளங்கும். இப்ப அபூ ஹுரைரா ரஹ்மத்துல்லாஹ் அபூ ஹரி அபு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து என்ன கேட்டாங்க? யா ரசூலல்லாஹ், நான் திண்ணை தோழர்களிலே ஒருவன், எனக்கு வீடு வாசல் கிடையாது, மனைவி மக்கள் கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் அடிக்கடி என் உணவு தேவைக்காக சமுதாயத்திலே கையேந்த நான் விரும்பவில்லை. எனவே ஏதோ இந்த பையிலே ஒரு இருபத்தி ஒரு பேரித்தம்பழங்கள் இருக்கிறது. இந்த பையிலே என்னால் முடிந்த அளவுக்கு நான் உழைத்தது இருபத்தி ஒரு பேரித்தம்பழங்கள் இருக்கிறது நாயகமே, இதில் நீங்கள் பரக்கத்துக்காக துவா செய்யுங்கள் என்று சொல்கிறார். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பரக்கத்திற்காக துவா செய்து, பரக்கத் என்றால் என்னவென்று சொல்வதற்காக நான் சொல்கிறேன், துவா செய்து அபூ ஹுரைரா, உனக்கு எப்பொழுதெல்லாம் பசிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த பையுக்குள் கையை நுழைத்து பழங்களை எடுத்து சாப்பிட்டு கொண்டே இரு, பழங்கள் வந்து கொண்டே இருக்கும், எந்த காரணத்துக்கும் கீழே சாய்ச்சிராத அப்படின்னு சொன்னாங்க. பழம் தேவைப்பட்டா பையை கீழே கொட்டிராத, பையை அப்படி நேர வச்சு உள்ள கையை ஓட்டி பழங்களை சாப்பிட்டு கொண்டே இரு, வந்து கொண்டே இருக்கும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரைக்கும் நான் அந்த பையுக்குள்ளே தான் பசி எடுக்கிற போதெல்லாம் அந்த பையுக்குள்ளே கையை ஓட்டுவேன், பழங்கள் வரும், வயிறு தீர பசி தீர வயிறு நிறைய சாப்பிடுவேன். அதற்கு பிறகு எப்பொழுதெல்லாம் பசிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் கையை நுழைப்பேன், பழங்கள் வந்து கொண்டே இருக்கும். இருந்தது எத்தனை பழம்? வெறும் இருபத்தி ஒரு பழம் தான் இருந்தது. ஆனால் பழங்கள் வருகிறது. எப்படி வருகிறது, எங்கிருந்து வருகிறது? அல்லாஹ்வுக்கே வெளிச்சம். அபூ ஹுரைரா உள்ளே திறந்து பார்க்க கூடாது, பையை கொட்டவும் கூடாது என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அதில் ஏதோ இருக்கிறது, நீங்கள் பாருங்கள். அதனால்தான் ரசூலுல்லாஹ் சொல்வார்கள், சாப்பிடுவதற்காக உங்களுக்கு முன்னால் உணவு தட்டை வைக்கப்பட்டால் நீங்கள் நடுப்பகுதியிலிருந்து எடுத்து சாப்பிடாதீங்க. உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற தட்டுல உங்களுக்கு முன்னால் இருக்கிற ஓரப்பகுதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. ஏன்னா உணவினுடைய நடுப்பாகத்தில் நீங்கள் அப்படியே எடுத்து அந்த இடத்தை காலியாக்காதீங்க, அங்குதான் அல்லாஹ்வுடைய பரக்கத் இறங்குகிறது என்றார் சொல்லுவார். உணவினுடைய நடுப்பகுதியில் தான் அல்லாஹ்வுடைய பரக்கத் இறங்கி கொண்டிருக்கும், அதை காலியா போட்டுறாதீங்க, ஓரமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிடுங்க, இப்போ உங்களுக்கு பரக்கத்து கிடைக்கும் என்று சொன்னார். இதுதான் பரக்கத். கண்ணுக்கு தெரியாத ஒரு மறைமுகமான ஒரு பவர் அங்கே இறங்குகிறது. அதனால்தான் உலகத்தின் நடு மத்தியிலே காபா இருக்கிறது, அங்கே ஏராளமான ரஹமத் இறங்குகிறது. உலகத்தின் நடு மத்தியிலே காபா இருக்கிற காரணத்தினாலே எங்கும் இறங்காத ரஹமத்தும் பரக்கத்தும் விசேஷமான நூத்தி இருபது வகையான ரஹமத்து அங்கே இறங்குகிறது. அங்கே இறங்கி அங்கிருந்து தான் உலகம் முழுக்க ரஹமத்துகள் வியாபிக்கிறது, பரவுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம் பெருமக்களே. உலகத்தின் நடு மத்தியிலே சூரியன் இருக்கிற காரணத்தினாலே சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கி மற்ற குரல்கள் மற்ற கோள்கள் பிரதிபலிக்கின்றன. இதெல்லாம் பெரிய விஷயங்கள். அப்ப பரக்கத் என்பது என்னன்னு சொன்னா இதுதான் பரக்கத். குறைந்த பழங்களை கொண்டே நிறைவான காரியங்கள் நடக்கும், குறைந்த நோட்டுகளை கொண்டு நிறைவான காரியங்கள் நடக்கும், அதுதான் பரக்கத். இன்னொரு தடவை ஏதாவது கண்ணுக்கு தெரியுது பேரிச்சம்பழம், ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணுக்கு தெரியாத பரக்கத்துகளையும் சஹாபா பெருமக்களுக்கு வழங்கி இருக்கிறார். இதே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஒரு தடவை சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களிடமிருந்து ஏராளமான செய்திகளை நான் கேட்கிறேன், ஆனால் எல்லாம் மறந்து போகிறது. எனவே என்னுடைய ஞாபக சக்திக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று கேட்டார். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ ஹுரைரா உங்க துண்டை விரிங்க அப்படின்னு சொன்னாங்க. அபூ ஹுரைரா துண்டை விரிச்சு பிடித்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இரண்டு கைகளையும் இப்படி நெஞ்சை நோக்கி குவித்தார்கள். இப்படி குவித்து மானசீகமாக கண்ணை மூடினார்கள். அவர்கள் என்ன வேண்டிக் கொண்டார்கள், என்ன பிரார்த்தனை செய்தார் அல்லாஹ்வுக்கு தான் வெளிச்சம். அதுக்கு பிறகு அந்த வெறும் கையை என்று சொல்ல முடியாது, அந்த கையிலே என்ன இருந்தது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அந்த கையை அப்படியே எடுத்து அந்த துண்டிலே போட்டார்கள். அபூ ஹுரைரா அந்த துண்டை உன்னுடைய நெஞ்சிலே தடவிக்கொள் என்று சொன்னார்கள். அபூ ஹுரைரா அந்த துண்டை நெஞ்சிலே தடவி கொண்டார். யார சொல்ல உன்னையும் காணமே என்று கேட்கவில்லை, ஏதோ ஒன்று இறங்கி இருக்கிறது துண்டிலே என்று சொல்லி நம்பிக்கையோடு தடவி கொண்டார். தடவிய மறுநிமிடம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், என் உடம்பிலே ஒரு புது சக்தி பாய்ந்தது. அது என்ன சக்தி என்று என்னால் விவரிக்க முடியாது. அதற்கு பின்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன எந்த ஒரு வார்த்தையும் எனக்கு மறக்கவில்லை. ஐயாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நான்கு ஹதீசுகள் அறிவித்தவர், அதிகமான ஹதீசுகளை அறிவித்தவர் அபூ ஹுரைரா தான். அவர்கள் சொல்கிறார்கள், அந்த அபூ ஹுரைரா ரசூலுல்லாஹ்விடமிருந்து இரண்டு மூட்டைகள் நிறைய ஹதீசுகளை நான் கேட்டிருக்கிறேன், ஒரு மூட்டையை தான் அவுத்து விட்டிருக்கிறேன், இன்னொரு மூட்டையை நான் அவுத்து அவுத்து விடலை, எல்லா மக்களுக்கும் அதை நான் சொல்லலை, அது சொன்னா என் கழுத்துக்கு கத்தி வரும் என்று சொன்னார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. புகாரில் இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து அதிகமான ஹதீசுகளை அறிவித்த சஹாபி என்று முதல் இடத்தில் இருப்பவர்கள் அபூ ஹுரைரா. அந்த அபூ ஹுரைரா சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டது நிறைய, ஒரு மூட்டை தான் அவுத்து விட்டுருக்கிறேன், இன்னொரு மூட்டையை அவுத்து விடலை, யார்ட்டையும் சொல்லலை, சொல்லக்கூடாத ரகசியங்கள், எல்லோருக்கும் புரிய முடியாத ரகசியங்கள், சாமானிய மக்களால் அது விளங்கிக் கொள்ள முடியாது. அந்த அப்பேற்பட்ட ஆன்மீக ரகசியங்கள் அதை நான் அவிழ்த்து விடவில்லை, அதை நான் வெளிப்படையாக சொன்னால் என் கழுத்துக்கு கத்தி வரும் என்று சொன்னார்கள். அந்த பைக்குள்ள அப்படி என்ன இருந்தது, என்ன ரகசியம் இருந்தது? அதுதான் அலி ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக, வலிமார்கள் மூலமாக நம்மை வந்து அடைகிறது. அலி ரலியல்லாஹு மூலமாக வலிமார்கள் வழி வழியாக, ஷேகுமார்கள் வழியாக அடையக்கூடிய ரகசியங்கள் பொதுமக்கள் எல்லோரும் அதை விளங்கிக் கொள்ள முடியாது. விளங்குகிற பக்குவம் வருகிற போது அதை சொல்ல வேண்டும். எல்லா ரகசியத்தையும் எல்லா இடத்திலும் சொல்லக்கூடாதுங்கிறது அபூ ஹுரைராவுக்கு தெரிந்திருக்கிறது. சரி, அது பெரிய பெரிய விஷயம். ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நான் எதை கேட்டாலும் உடனே அதை ஞாபகம் செய்யக்கூடிய அளவுக்கு விசேஷமான பரக்கத். மரியம், அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வளர்ப்பை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிற போது சொல்றான், அன்னை மரியமுக்கு சொர்க்கத்திலிருந்து விசேஷமான உணவை நாம் இறக்கினோம். ஃபஅம்பதஹா நபாத்தன் ஹசனா, ஒரு வித்தியாசமான முறையிலே வளர்ந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அழகான முறையிலே வளர்ந்தார்கள். அது என்ன அப்படின்னு சொன்னா, மற்ற குழந்தைகள் எல்லாம் ஒரு மாதத்திலே வளரக்கூடிய வளர்ச்சி மரியம் ஒரே நாளில் வளர்ந்தார்கள்.
மரியம் ஒரே நாளில், மற்ற குழந்தைகள் எல்லாம் ஒரு மாதம் அடையக்கூடிய வளர்ச்சி மரியமுக்கு ஒரே நாளில். இதுதான் பரக்கத். இந்த பரக்கத்து இங்கிருந்து அல்லாஹ் கொடுக்கிறான். இப்படி பரக்கத்திற்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இங்கே ஒரு பெரிய பரக்கத்து தான். எத்தனையோ பெரிய பெரிய வசதி வாய்ப்புள்ள இடங்களிலே அழகான மதரசாக்களை கட்டி எல்லா வகையான வசதி வாய்ப்பு இருந்தும் கூட அங்கே கூடுவதற்கு மக்கள் இல்லை. இங்கே சின்னஞ்சிறிய ஒரு இடத்தை வைத்துக் கொண்டு இவ்வளவு மக்களை நாம் சந்திக்கிறோமே, இது பரக்கத். பரக்கத்துக்கு வேற எந்த உதாரணமும் தேவையில்லை. இந்த சின்ன இடத்திலே இவ்வளவு மக்கள், பெரும்பாலான மக்களை சந்திக்கிறோமே, இதுதான் பரக்கத். இந்த பரக்கத் தொடர்ந்து நிலைக்க வேண்டும், அதிகமாக வேண்டும் என்று நாம் இந்த நாளிலே நாம் துஆ செய்து கொள்வோமாக. பெருமக்களே, எனவே இந்த பரக்கத்தை நாம் வாழ்க்கையிலே பெற வேண்டும். இந்த பரக்கத்தை அதிகமாக கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய விசேஷமான பார்வை தாங்க பரக்கத்து. நூறு கட்டுக்கட்டா பணம் வச்சிருக்கிறது அல்ல, அது யாருக்கு கிடைக்கும்? ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நம்ம முடிவுக்கு வந்துடுறோம். பஹ்ரைன் நாட்டிலிருந்து ஒரு பெரிய மக்கள் கூட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்தார்கள். பதினைந்து ஒட்டகைகள், பத்து குதிரைகள், ஏராளமான மக்கள், கிராமத்து மக்கள் எல்லோரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொண்டிருந்தார்கள், ஈமான் கொண்டிருந்தார்கள். முதல் முதலாக பெருமானாரை நேரடியாக பார்க்க வேண்டும், சந்திக்க வேண்டும், சஹாபி என்கிற பதவியை அடைய வேண்டும் என்ற ஆசையோடு, ஆவலோடு, பேர் பேர் இன்பத்தோடு ஓடி வருகிறார். மதீனாவிலே வந்தது இறங்கியதான் தாமதம். குதிரை விட்டு வேக வேகமாக இறங்கினார்கள், ஒட்டகை விட்டு வேக வேகமாக இறங்கினார்கள். இறங்கி ஒரே ஓட்டமாக ஓடுகிறார்கள் மஸ்ஜித் நபவியை நோக்கி. ஏன்னா ரசூலுல்லாவை பார்க்க வேண்டும் என்கிற ஆவல், ஆசை. ஆனால் அந்த மக்களுக்கெல்லாம் தலைவர் அஷஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர், அந்த கிராமத்து மக்களுடைய தலைவர். அவர் என்ன செய்தார்? பார்க்கிறார், வந்த குதிரைகள் எல்லாம் அப்படியே ஓரமாக நிற்கிறது, ஒட்டகைகள் எல்லாம் அப்படியே ஓரமாக நிற்கிறது, கொண்டு வந்த சாமான்கள் எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கிறது என்று சொல்லிவிட்டு என்ன செய்கிறார்? தலைவர் இல்லையா, ஒரு பொறுப்பு வேண்டும் இல்லையா? அவர் என்ன செய்கிறார்? கொண்டு வந்த குதிரைகளை எல்லாம் கட்ட வேண்டிய இடத்திலே கட்டுகிறார், ஒட்டகைகளை எல்லாம் கட்ட வேண்டிய இடத்திலே அழகாக கட்டுகிறார், கொண்டு வந்த ஜாமா சாமான்களை எல்லாம் அப்படியே பத்திரப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அதை அடுக்கி வைக்கிறார். எல்லாவற்றையும் வேலையெல்லாம் முடித்துவிட்டு போய் குளிக்கிறார். அழுக்கு தீர குளித்தார், பயண களைப்பு நீ தீங்க தீர குளித்தார், அத்தர் நறுமணங்களை பூசிக்கொண்டார், வெள்ளாடை அணிந்து கொண்டார். ஒரு மஜ்லிஸுக்கு எப்படி வர வேண்டுமோ அப்படி வந்தார், உள்ளே நுழைகிறார். ஆனால் கொஞ்சம் தாமதமாகத்தான் வந்தார். இத்தனை வேலைகளை முடித்துவிட்டு வந்தார். தாமதமாக வந்தாலும் சரியான முறையிலே அவர் வந்தார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி சென்று அவரை ஆற தழுவி கட்டி அணைத்து சொன்னார்கள், அருமை தோழர் அஷஜ் அவர்களே, இப்பொழுதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்கிவிட்டு போனார்கள், ஒரு செய்தியை சொல்லிவிட்டு போனார்கள். உம்மிடத்திலே இரண்டு நல்ல குணங்கள் இருக்கிறதாம், அல்லாஹ்வுக்கு அது பிடிக்கிறதாம். ஜிப்ரீல் வந்து சொல்லிவிட்டு போகிறார், இன்ன ஃபீக ஹஸலத்தீனி, உம்முடைய பேரை சொல்லி அல்லாஹ் சொல்லி அனுப்பி இருக்கிறான். தோழர் அசஜ் அவர்களிடத்திலே ரெண்டு நல்ல குணங்கள் இருக்கிறது, அது எனக்கு பிடிக்கும், ஜிப்ரீலே போய் சொல்லிவிட்டு வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லி அனுப்பினான். உன்னுடைய பெயரை சொல்லி அனுப்பியிருக்கிறான் அல்லாஹ். ஜிப்ரீல் வந்து சொல்லிவிட்டு போகிறார். யார சொல்ல என்ன அப்படி நல்ல நல்ல ரெண்டு நற்குணங்கள் அவர் கேட்கிறார். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் அனாத்து வ சபுரு, எந்த ஒரு வேலையும் நேர்த்தியாக செய்வது, நிதானமாக எதை எப்படி செய்ய வேண்டுமோ, எப்படி ஒழுங்கோடு செய்ய வேண்டுமோ, எப்படி மஜ்லிஸுக்கு எப்படி வர வேண்டுமோ அதை அதை அழகாக செய்துவிட்டு, நேர்த்தியாக நிதானமாக செய்துவிட்டு, ஒழுங்காக செய்துவிட்டு முறையாக வருகின்ற காரணத்தினாலே இந்த இரண்டு நல்ல குணங்களும் அல்லாஹ்விடத்திலே உனக்கு பெரிய ஒரு பெயரை வாங்கி தந்திருக்கிறது என்று சொன்னபோது அந்த தோழர் சந்தோஷப்பட்டார், ஆனந்தம் அடைந்தார் என்று நாம் சரித்திரத்திலே பார்க்கிறோம். என்ன விளங்குகிறது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய விசேஷமான பார்வை நமக்கு இருக்கு. அதான் பரக்கத். இத்தனை பேர் வந்தார்கள், அவர்கள் வந்தது தப்பில்லை, ரசூலுல்லாஹ் பார்க்கணுங்கிற ஆர்வத்துல தான் வந்தாங்க. ஆனால் ஒரு மஜ்லிஸுக்கு வருகிற போது எப்படி வர வேண்டும் என்பதற்கு ஒரு முறை இருக்கிறது, எந்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு முறை இருக்கிறது, ஒரு நேர்த்தி இருக்கிறது, ஒரு ஒழுங்கு இருக்கிறது. நான் கூட இப்பொழுதெல்லாம் என்னை கூட கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி கொண்டு வருகிறேன். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி வரலாற்றை படித்ததற்கு பிறகு அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஹதீஸ் பாடத்தை நடத்துகிற போது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ் போட்டு கொண்டு வருவார். பார்க்கிறோம், முன்னூத்தி அறுபது நாட்களும் முன்னூத்தி அறுபது ட்ரெஸ். ஏன்னா ஹதீஸ், ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை நடத்துகிற போது நம்ம எப்படி இருக்கணும், எவ்வளவு நேர்த்தியாக இருக்கணும், எவ்வளவு மனமாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் விளங்கி வைத்திருக்கிறார். எனவே நாமும் வாழ்க்கையிலே கொஞ்சம் மாற வேண்டியது இருக்கிறது. பல வேலைகளுக்கு மத்தியிலே நாம் என்ன செய்வோம், நேர்த்தியோடு மஜ்லிஸ்களுக்கு நாம் வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய விசேஷமான பார்வை நமக்கு இருக்கிறதே, நம்முடைய பெயரை சொல்லி அல்லாஹ் நமக்கு அனுப்புகிறானே, இதுதான் பெரிய பரக்கத். இந்த பரக்கத் நமக்கு கிடைக்க வேண்டும். அல்லாஹ் தாலா அப்பேற்பட்ட பரக்கத்தை இந்த நல்ல நாளில் நமக்கு வழங்குவானாக. பெருமக்களே, இன்னைக்கு வந்து நாம அதிகமாக பாவ மன்னிப்பு தேடணும். நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்காங்க, அதாவது பனு கலப் கூட்டத்தாருடைய ஆட்டு மந்தைகளின் ரோமங்களை விட அதிகமான பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். பனு கலப் கூட்டத்தாருக்கு ஆட்டு மந்தைகள் அதிகம், அந்த ஆட்டு மந்தைகளில் முடிகள் ரொம்ப அதிகம், எண்ணவே முடியாது. ஆனால் அதை விட அதிகமான பாவங்களை அல்லாஹ் இன்றைக்கு மன்னிக்கிறான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு தடவை ரசூலுல்லாஹை காணவில்லை, உங்களுக்கெல்லாம் தெரிந்த சம்பவம் தான். என்ன வருஷ வருஷம் இதையே சொல்றீங்கன்னு நினைக்கக்கூடாது. இப்போ அப்படிதான் ஒரு தடவை மேராஜ் பயான் ஒரு அஜர்த் பயா பண்ணிக்கிட்டு இருந்தாராம். மேராஜ் பயான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது முதலாவது வானத்தை இந்த நபியை சந்தித்தார்கள், ரெண்டாவது வானத்தை இந்த நபியை சந்தித்தான்னு சொல்லும் போது ஒருத்தர் எந்திரிச்சிட்டாரு. என்ன உஸ்தாது, போன வருஷம் இதை தான் சொன்னீங்க, இந்த ஒரே வருஷம் வருஷம் ஒன்னாவது வானா ரெண்டாவது வானம் இதானே, அதுக்காக வானத்தையும் நபியை மாத்தியா சொல்ல முடியும்? அப்ப அந்த அஜத் கேட்டாரு, சரி தம்பி, நான் இந்த பயானை நிப்பாட்டிடுறேன், இனிமே நான் பண்றது இல்லை, ஆனா நீ சொல்லணும். இப்ப வருஷம் வருஷம் இந்த பயானை கேட்கிறீல்ல, பல வருஷம் பயானை கேட்டிருக்கீல்ல, முதலாவது வானத்துல எந்த நபி, ரெண்டாவது வானத்துல எந்த நபி, மூணாவது வானத்துல எந்த நபி, ஒன்னாவது வானத்திலிருந்து ஏழாவது வானம் வரைக்கும் எந்த வானத்துல எந்த நபின்னு இப்ப நீ சொல்லு. இதோடு இந்த மேராஜ் பயானை விட்டுறேன் நான்.
சொல்ல முடியல. இப்ப நம்ம சொல்ல முடியுமா? நம்மளால ஞாபகம் இல்லை. முதலாவது வானத்துல ஆதம் நபி மட்டும் தெரியுது. நானே பயானுக்கு பார்க்கறதுக்கு பயானுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்துட்டு வந்தா தான் எனக்கு தெரியும். அந்த மாதிரி தான் இருக்கு நம்முடைய நிலைமை. அப்ப சில விஷயங்களை மீண்டும் மீண்டும் ஏன் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, குழந்தைகள் இருக்கிறார்கள், சிறுவர்கள், அவர்களுக்கும் தெரிய வேண்டுமா இல்லையா? அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை நள்ளிரவு நேரத்திலே காணவில்லை. ஆயிஷா நாயகி தேடி போகிறார்கள் வெளியே. தேடி அங்கும் இங்கும் அலைந்து பார்த்து விட்டு பார்த்தால் ஜன்னத்துல் பக்கி என்கிற பொது மைய வாடியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கிறார். அமர்ந்து அல்ல, அமர்ந்து அமர்ந்து அவர்கள் அழுது அழுது துவா செய்து கொண்டிருக்கிறார். துவா செய்துவிட்டு நீண்ட நேரம் துவா செய்துவிட்டு பெருமானார் உள்ளே வந்தார்கள். ஆயிஷா, உனக்கு நான் துரோகம் செய்து விடுவேன் என்று எண்ணிக்கொண்டாயா? இல்லை நாயகமே, அப்படியெல்லாம் நினைக்கவில்லை. ஆயிஷா, நான் படுத்திருந்த போது ஜிப்ராஹில் வந்து என்னிடத்திலே சொன்னார், இந்த இரவினுடைய சிறப்பை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த சிற இந்த இரவிலே அல்லாஹ் பனு கலவு கூட்டத்தாருடைய ஆட்டு மந்தைகளின் ரோமங்களை விட அதிகமான பாவங்களை மன்னிப்பதாக ஜிப்ராஹில் வந்து சொல்லிவிட்டதற்கு போனதற்கு பிறகு எனக்கு எப்படி தூக்கம் வரும்? எனவே நான் பாவ மன்னிப்பிற்காக நான் கிளம்பிவிட்டேன். என்னுடைய பாவங்களை மன்னித்தால் மட்டும் போதாது, நம் முன் சென்ற அந்த முன்னோர்கள் கபராளிகள் அவருடைய பாவங்களை மன்னிப்பதற்காகத்தான் நான் அங்கே சென்று அவர்களுக்காக நான் தொழுது துவா செய்து கொண்டிருந்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதெல்லாம் பல்வேறு ஹதீஸ் கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கு. அதெல்லாம் மறுக்கவே முடியாது. இப்ப இவ்வளவு அதுக்கு பிறகு வீட்டுல வந்து ரசூலுல்லாஹ் நீண்ட நேரம் வணங்கினார்கள். எந்த அளவுக்கு வணங்கினார்கள்? சுஜூதிலே கடந்து அற்புதமான ஒரு தஸ்பீகை ஓதினார்கள் என்றெல்லாம் ஹதீஸிலே வருகிறது. இவ்வளவு சிறப்புகள்லாம் இருக்கிறது. ஒரு கூட்டம் உட்கார்ந்துக்கிட்டு அதெல்லாம் கிடையாது, அது கிடையாதுன்னு வீடியோ அனுப்பிட்டே இருக்காங்க. இந்த இரவுலாம் கிடையாது, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, அதாவது அதான் காப்பாற்றணும். அதாவது பாக்கியம் இழக்கும் பாவிகள், பாக்கியம் இல்லை, அவர்களுக்காக நாம் பரிதாபப்படுகிறோம். அவர்களுக்கு சேர்த்து இந்த இரவில நாம் துவா செய்வோம். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பானாக. சரி, அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நாம் பாவ மன்னிப்புக்காக நாம் துவா செய்ய போறோம். பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். ரெண்டாவது, எல்லா நிகழ்ச்சியும் முடிந்ததற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய முன்னோர்களுக்காக போய் யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ கபர் ஜியாரத் சென்று அங்கே போய் எங்க என்ன செய்யுங்க இன்ஷா அல்லாஹ் ஜியாரத்துக்கும் போயிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். இஸ்திக்ஃபார்ல அப்படி என்ன இருக்கு அப்படின்னா, இஸ்திக்ஃபார் செஞ்சாலே பாவ மன்னிப்பு தேடினாலே எல்லா வகையான பாக்கியங்களும் வந்துடும். இந்த இறையில என்னென்ன பாக்கியம் கிடைக்கும் எல்லா பாக்கியம் கிடைச்சிரும். ஒரே ஒரு விஷயம் பாருங்க, உதாரணம், ஒரு கணவர் சொல்கிறார், எனக்கும் என் மனைவிக்கு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, பல தடவை சந்தோஷமா தான் இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் என் மனைவிக்கு எனக்கு ஒரு ஊழல் ஏற்பட்டு, ஒரு சண்டை ஏற்பட்டு, மனஸ்தாபம் ஏற்பட்டு, வார்த்தைகள் தடித்து, கோபம் ரொம்ப உச்சிக்கு போய் ஒரு கட்டத்துல உன் முகத்துல முழிக்கிறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனைவியை சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டே நான் வெளியாகிருவேன். அவ்வளவு கோபம். வீட்டை விட்டு வெளியாகி நான் வாசப்படியை கூட தாண்டி இருக்க மாட்டேன். என்ன ஆனது, திடீரென்று என் மனதிலே ஒரு மாற்றம் வந்து ஒரு அன்பு ஏற்பட்டு அந்த மனைவி மீது திடீரென்று ஒரு பாசம் ஏற்பட்டு மீண்டும் வீட்டுக்குள்ளே வந்து விடுவேன். இப்படி ஒரு தடவை இல்லை, இரண்டு தடவை இல்லை, பல முறை இப்படி நடந்திருக்கிறது. ஒரு நாள் என் மனைவியிடத்திலே கேட்டேன், என்னம்மா இது, ஏதாவது மாய மந்திரம் வைத்திருக்கிறாயா? உன் மீது கோபப்பட்டு நான் வீட்டை விட்டு போய்விடுகிறேன், ஆனால் வாசல் படியை கூட தாண்டவில்லை, மீண்டும் வந்து விடுகிறேன், உன்னிடத்தில் நான் ராசியாகி விடுகிறேன், சேர்ந்து விடுகிறேன், எப்படி என்று கேட்டபோது அவர் சொன்னார், ஒரு பெரிய மாய மந்திரம்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க என் மீது கோபப்பட்டு வெளியே போகும்போது நான் என்னுடைய தவறை உணர்ந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அதீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அதீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அதீம் என்று அதிகமாக என் மனசுக்குள்ளே நான் இஸ்திக்ஃபார் செய்ய ஆரம்பித்து விடுவேன். என்ன மாற்றம்? அல்லாஹ் உங்களுக்கு மனதிலே மாற்றத்தை கொண்டு வந்து உள்ளே கொண்டு சேர்த்து விடுவான். இதுதான் வேற ஒன்றுன்னு சொல்லி நடந்த சம்பவத்தை எழுதுகிறார். இதை ஆர்டிஎம்ல ஒரு தடவை பேசிட்டு வெளியாயிட்டேன். மறுமுறை ஒளிப்பதிவுக்காக ரெக்கார்டிங்காக போன போது அந்த அதிகாரி அமீர் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். அவர்கள் மல்லஃபா இருந்தனால எந்த அளவுக்கு விஷயங்களை நம்புறாங்க பாருங்க, ஈமான், பலமான ஈமான், அவங்க எவ்வளவு ஈமானோட ஓதி இருப்பாங்க அதை. அப்ப அவங்க சொன்னாங்க, போன வாரம் ஒரு விஷயம் நடந்துச்சு, என்னன்னு கேட்டா ஒளிபரப்பு பண்ணணும், ஆனா திடீர்னு சிஸ்டம் ஹேங் ஆயிருச்சு. ஹேங் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மாதத்தினுடைய பதிவுகள் எல்லாம் அப்படியே வரவே மாட்டேங்குது, பிளே ஆக மாட்டேங்குது. எத்தனையோ பயான்கள், எத்தனையோ நிகழ்ச்சிகள்லாம் நான் கோர்வை செய்து வைத்திருந்தேன், எடிட் பண்ணி சேவ் பண்ணி வச்சிருந்தேன். ஆனா திடீர்னு சிஸ்டம் ஹேங் ஆனதுனால மறுநாள் காலையில ஒளிபரப்பு செய்ய வேண்டும், நைட்ல உட்காந்து போராடிக்கிட்டு இருக்கேன், பல முறை முயற்சி பண்றேன், என்னால முடியல. உடனே எனக்கு ஞாபகம் வந்தது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அலீம் என்று ஓதுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓத ஆரம்பித்தேன். ஓத கொஞ்ச நேரத்துல திடீரென்று யதார்த்தமாக எதையோ ஒன்று நான் ஆன் செய்ய டக்குன்னு வெளியாகிருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அவங்க சொ-, அவங்க சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கையோட ஓதி இருப்பார்கள். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இஸ்திக்ஃபார் தான். எனவே அந்த இஸ்திக்ஃபாரில் அவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டு இன்னைக்கு நாம் பாவ மன்னிப்பு தேடுகிறோம். அல்லாஹ் எல்லா வகையான பாக்கியம் நம்ம அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.